வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிற ஒரு ALP ஜோதிடர் டீச்சர், நம்மளுக்கு வந்து நம் ஐயாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட ரீதியான அனைத்து கேள்விகளையும் வந்து நம்ம ஐயா கிட்ட வந்து பகிர்ந்துக்க போகிறோம். உங்கள் சார்பாக இப்போ நான் ஐயா கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறேன். அனைவருக்கும் வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இது கண்டிப்பாக இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு கிளையண்ட் வந்து நம்மக்கிட்ட வராங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக லைஃப்பில் வந்து எல்லா விதமான ஸ்ட்ரகிள்ஸும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு வருஷம் நான் என்னோட லைஃப்பில் வந்து கடன் ரீதியாக, உடல் ரீதியாக, அதே போல் வழக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது இந்த விஷயம் எனக்கு எப்போ முடியும் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்குறாங்க. நம்ம இப்போது ஜோ அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியுது, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து இருக்கவே போகிறது அப்படின்னு நமக்கு தெரியுதுன்னும் பொழுது அவங்களுக்கு வந்து நம்ம சொல்கிறோம், இன்னும் பதினஞ்சு வருஷம் இப்படி தான்ப்பா இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லும் போது, நான் ஏற்கனவே இவ்வளோ நாள் கடந்து நான் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கேன், நீங்களும் இப்போ மறுபடியும் இதே மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம எந்த மாதிரி அவங்க கிட்ட அணுகணும்?
பிரச்சனைகள் வந்து பதினஞ்சு வருஷமாக இருக்குது, இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குன்ற ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இல்லைங்க. ஆக்சுவலாக நான் ரெண்டு ரெண்டும் கூட்டி பத்து வரணும்னு பிடிவாதம் தான் இருக்குதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக.
அடிப்படையாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாங் டேர்ம் ஒரு இஷ்யூ இருக்குதுன்னா கடவுள் நமக்கு வந்து திசை மாற்று, நீ போகிற திசை சரியில்லை அப்படிங்கிறத வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் ரூபத்தில் காட்டுறார்.
கண்டிப்பாக.
இந்த புரிதல் முதல்ல நமக்கு வரணும், சரிங்களா? நம்ம ஏதோ ஜாதகத்தில் இருக்கிறனால தான் நம்ம கஷ்டப்படுறோம்னு முதல்ல நினைக்கக்கூடாது.
ம்.
நமக்கு வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் எப்பவுமே கொடுக்குறார். இப்படி புரிஞ்சுக்கோமே, ஒரு மனுஷன் இந்த பூமிக்கு பாரம்னு நினச்சாருன்னா அடுத்த நிமிஷமே தூக்கிடுவார்.
கண்டிப்பாக.
இப்போ இன்னும் பூமியில் ஒருத்தரை வச்சுருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜா கடவுளே இந்த ஜாதகர் தன் வாழ்க்கையை மாற்றிக்குவார், போகிற பாதை சரியில்லைன்னு உணர்வார், மாறுவார்ன்றதை கடவுள் நம்புகிறார். முதல்ல இதை தான் நான் அவர்கிட்ட சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
கடவுளுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குங்க, நீங்கள் ஆனால் மாறாமல் இது எதுவும் மாற போகிறதில்ல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
முதல் விஷயம். இதில் நம்ம புரிஞ்சு கொண்டது பிரச்சனை எல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுகள்.
ம்.
பிரச்சனைகளை தீர்வுகளாக பார்க்க தெரியாதவங்க அங்கேயே நிற்கிறாங்க.
கண்டிப்பாக.
பார்க்காம நான் பா நான் பார்த்தது தான் சரின்னு பிடிவாதம் பிடிக்கும்போது பிரச்சனையில் ஆழமாக சிக்கிக்கிறோம்.
கண்டிப்பாக.
இதுதான் விஷயம். அப்போது பிரச்சனை ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் தீர்வுகளை நோக்கி நகரத்துக்கு பதிலாக பிரச்சனைக்குள்ளுடைய ஆழத்துக்குள்ளார போகும்போது தான் அவங்க மாட்டிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாப்பர் ஆகிட்டார். எல்லா சொத்து எல்லா கோடீஸ்வரா ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டே இருந்தவர். அப்படி இருந்தால் டோட்டல் பாப்பர் எப்படி இருக்கும்? இன்னும் அடுத்த ஒரு ஏழு எட்டு வருஷம் இப்படி தான் இருக்க போகுதுன்னு கூட அவர் தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
ஜோதிடம் பார்த்தார். இது உண்மையிலே நடந்த நிகழ்வு தான்.
ஓகே.
அவரை படிக்க சொன்னோம். ஜோதிடம் படிக்க சொன்னோம். படித்தா மட்டும் மாறிடுமான்னு தான் அவருடைய கேள்விகள் இருந்தது.
ம்.
இன்றைக்கி அவர் பெரிய ஜோசியர். ஒரு ஜாதகத்துக்கு பத்தாயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குறார்.
கண்டிப்பா
அப்போது என்ன சொல்கிறோன்னா பிரச்சனைகள்லேருந்து தீர்வு. அதாவது இந்த இடத்துல ஒரு கதை சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சார்.
கிருஷ்ண பரமாத்மா கிட்ட பாஞ்சாலி கேட்குறாங்க, ஏன்னா கிருஷ்ணா நான் வந்து மகாராணி, எனக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம்
அதே தான் நானும் திருப்பி கேட்குறேன், நீ மகாராணிக்கே இவ்வளோ கஷ்டம்னா உன் நாட்டில் இருக்க எத்தனை பிரஜைகள் பெண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், நீ என்றைக்காவது அவங்கள பற்றி யோசிச்சியான்னு கேட்குறாரு.
கண்டிப்பா
இப்போ பிரச்சனை ஒன்று வருதுன்னாலே நமக்கு ஏதோ கடவுள் உணர்த்துறாருன்றதை நம்ம உணரணும்.
கண்டிப்பா
அந்த அந்த நோக்கி நகரும்போது நமக்கான தீர்வு மேபி கிடைக்காம இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு தேடும்போது பதில் கிடைக்கும்.
கண்டிப்பா
பதில் கிடைக்கிற பதில் நமக்கான மிகப்பெரிய வெளிச்சமாக இருக்கும். அப்போ பிரச்சனையை சாதகமாக மாற்றணும். தடைக்கல் எல்லாம் படிக்கல்னு சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க.
கண்டிப்பா.
தடைக்கல் எப்படிங்க படிக்கல்லாம் மாறும்? நான் பெருசாக பிரச்சனை பெருசா? இது எவரெஸ்ட்டை ஏறினவர் டென்சிங் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தைன்னு நான் கேள்விப்பட்டது. எனக்கு கரெக்டாக பேரும் ஞாபகம் இல்லை, ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் அது.
ஓகே சார்.
நான் பெருசாக இமயமலை பெருசா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நான் தான் பெருசு. எப்படி நிரூபிக்கிறது? அது மேலே ஏறி நின்று நான் நிரூபிப்பேன் அப்படின்னாராம். அப்படின்னு பிடிவாதமாக மூணு நாலு தடவை தோற்று போகிறாரு. நாலாவது தடவை தான் ஏறி நிற்கிறார். அதாவது நீங்கள் பிரச்சனைகள் மேலே ஏறி நிற்கும்போது பிரச்சனையை விட நீங்கள் பெருசாகிடுவீங்க. பிரச்சனை எவ்வளோ பெருசுன்னு பேசாதீங்க, நீங்கள் எவ்வளோ பெருசுன்னு பேசுங்க.
கண்டிப்பா.
அப்போ உங்களுடைய உணர்வுகள் நீங்கள் எங்கே மாறணும் அப்படிங்கிறத அதை பயன்படுத்தும் போது பிரச்சனையை பயன்படுத்துகிறவங்க ஜெயிக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லோரும் சொல்லுவோம் லக்னாதிபதி எட்டில் நிற்கக்கூடாது.
ம்
எட்டில் நிற்கிறவங்கெல்லாம் தோற்றுட்டு விடாங்களா? பிரச்சனை தீராத பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டாங்களான்னா அதை பயன்படுத்தி டாக்டர் ஆனவங்க உண்டு, அட்வொகேட் ஆனவங்க உண்டு, ஜட்ஜானவங்க உண்டு, ரிசர்ச்சர்ஸ் ஆனவங்க உண்டு.
இல்லை.
இவங்கெல்லாம் அதை பயன்படுத்த தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. இப்போ பிரச்சனைகளை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.
அப்போது அதாவது பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மள வாழ்க்கையில் வந்து நம்மள ஒரு சரியான பாதையில் நடக்கிறதுக்கும் பக்குவப்படுத்துறதுக்கும் அப்படிங்கிறது இது சரியானதாக இருக்கும்.
கரெக்டு. இப்போது ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கும்போது நூறு தடவை கீழே விழும். கீழே விழக்கூடாது, ஐயோ குழந்தைக்கு வலிக்குமே அழுமேன்னு சொல்லி அந்த குழந்தைய கீழே விழாத லெவலுக்கு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு நடக்கவே வராது.
ம் நடக்க வராது.
அப்போ பத்து தடவை கீழே விழும்போது தான் அந்த முட்டி வலுவாகி அந்த குழந்தைக்கான நடக்கிற தன்மையே கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் பிரச்சனைகள். பிரச்சனைகள் கரை ரொம்ப நல்லது, அந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக சார், நன்றி சார். இந்த இந்த கேள்வி வந்து ஒரு என்ன சொல்கிறது, பிரச்சனை பிரச்சனைன்னு பெருசாக நினைக்கிறவங்களுக்கு வந்து எது பிரச்சனையாக நம்ம நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து தெளிவான விளக்கமாக இருக்கும். நன்றி சார்.